இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சேமியா புட்டுங்க. அரிசி மாவு இல்லை புட்டு மாவு இல்லைன்னு கவலைப்படாதீங்க. சேமியா இருந்ததுன்னா அந்த மாதிரி புட்டு பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாட்டு ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஈஸியும் கூட பண்ணுறது. பேச்சுலர் பசங்களுக்கெல்லாம் புட்டு பண்ணணுன்னா இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க, அட்டகாசமாக இருக்கும். வாங்க புட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு புட்டை வைக்க போகிறாங்க. டிஃப்ரெண்ட்டான முறையில் புட்டை வச்சுருக்கேன் சேமியா வச்சு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். தோசை மாவு இட்லி மாவு இல்லைன்னு கவலையப்படாதீங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க, அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் வாங்க வீடியோக்குள்ளே புட்டை எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
புட்டு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி அகலமான ஒரு பேசன் எடுத்துக்கோங்க. ரெண்டு பாக்கெட்டு சேமியா எடுத்திருக்கேன், அணில் சேமியா. இதை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம சேமியா வந்து தட்டிக்கலாம். நாலு அஞ்சு பேர் சாப்பிட்லாங்க ரெண்டு பாக்கெட்டு சேமியா எடுத்தீங்கன்னா. இந்த மாதிரி நல்லா நொறுக்கி விட்டுக்கிடணும். நம்ம ரொம்ப பவுடராக நொறுக்காண்டாம், ஓரளவுக்கு நொறுக்குனா போதும். ஏற்கனவே நொறுங்கி தான் இருக்கும், கொஞ்சம் நொறுக்குனா போதும். நம்ம இந்த மாதிரி நொறுக்கி எடுத்துக்கோங்க. நொறுக்கி எடுத்தாச்சு. இப்போ வந்து வெது வெதுப்பான வெந்நி வந்து நம்ம முங்குற அளவுக்கு ஊற்றிக்கணுங்க. முங்குற அளவுக்கு வெது வெதுப்பான வெந்நி ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம ஊற வச்சுட்டு அப்புறமா நம்ம வடிகட்டி எடுக்கணும். சேமியா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சாச்சு. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சல்லடையில் வடிகட்டி வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா இறங்கணுங்க. தண்ணி நல்லா இறங்குனா தான் நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். அதனால் சல்லடையில் வச்சுக்கோங்க. மறுபடியும் பத்து நிமிஷம் நம்ம தண்ணி வடிய வைக்கணுங்க. தண்ணியில் பத்து நிமிஷம் ஊற வைக்கணும். வடிகட்டி பத்து நிமிஷம் நம்ம வச்சோம்னா தண்ணி ஃபுல்லாக இறங்கிரும். நல்லா உறுதி உறுதியாக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ நல்லா தண்ணி வடிகட்டிடுச்சு. அதே பேசனில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உருத்து விட்டுக்கோங்க. நல்லா உதிரி உதிரியாக கிடைக்குங்க. இப்போ நல்லா உறுத்தாச்சு. இதில் வந்து தேவையான பொருட்களை ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே நீங்கள் அவிக்கலாம். நான் கொஞ்சம் அரிசி மாவு ஆட் பண்ணியிருக்கேன். இடியாப்ப மாவு, புட்டு மாவு எது இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தூவிக்கங்க. தூவிட்டு நம்ம தேங்காய் பூவையும் நம்ம அதில் தூவிக்கலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் தேங்காய் பூ அதில் தூவினீங்கன்னா. இப்போ உப்பு மாவுக்கு தகுந்தபடி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. பச்சரிசி மாவும் மாவுக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காவும் மாவுக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா புட்டு குடலில் வச்சு அவிச்சுக்கிடலாங்க. இட்லி கொப்பரையில் வச்சு அவிக்கலாம், புட்டு குடலில் வச்சு அவிக்கலாம், சிரட்டையில் வச்சு அவிக்கலாம், கிண்ணத்தில் வச்சு அவிக்கலாம்.
நம்மளுக்கு எப்படி வசதியாக அப்படி வச்சுக்கிடலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எவ்வளோ உறுதியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நான் புட்டு குழலில் வச்சு தான் வைக்க போகிறேன். இதில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா கொஞ்சம் சேமியாவும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் தேங்காய் பூ போட்டுக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் சேமியா வச்சு மேலே கொஞ்சம் தேங்காய் வச்சு வச்சோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூட நமக்கு எதுவுமே தேவையில்லை, அப்படியே நம்ம சாப்பிட்லாங்க. நம்ம பச்சரிசி மாவு புட்டுனா பாசி பயிரை வைக்கணும், அப்பளம் பொரிக்கணும், பழம் வைக்கணும், நாட்டு சர்க்கரை போடணும். இதுக்கு வந்து எதுவுமே தேவையில்லை, நம்ம அப்படியே சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ புட்டுவத்தில் வந்து தண்ணி காஞ்சிருச்சு. நம்ம குழல்ல மாவு வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ மேலே வந்து நமக்கு ஆவி பறக்குங்க. ஒரு மூணு நிமிஷத்துலேயே நமக்கு ஆவி பறந்துடும். ஆவி பறக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். வச்ச உடனே தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுன்னா உடனே அவிஞ்சிரும். அப்புறமா நம்ம எடுத்து இந்த மாதிரி தட்டிக்கிடணுங்க. உள்ளுக்கு ஒரு ஸ்டிக்காவது இல்லைன்னா குழம்புக்கு ஒரு கரண்டியில் உள்ள ஸ்டிக்கு மாதிரி இருந்ததுன்னா அதை வச்சு இப்படி தள்ளிக்கங்க. புட்டு குழல்லே ஒரு ஸ்டிக்கு கொடுப்பாங்க. ஆவி பறக்க கம கமன்னு மணத்தோட சேமியா புட்டு ரெடிங்க. யாருக்கெல்லாம் அந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இது நாட்டு சர்க்கரையும் பழமும் வச்சுருக்கேன், ரொம்ப டேஸ்டியாட்டு. வாங்க சாப்பிடலாம் எல்லோரும். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.